Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து பெட்ஷீட் வந்து கிழிஞ்சு போயிட்டு ரொம்ப பழசாயிட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் இது ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி இது மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நஞ்சு போய் கிழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அங்கங்கே நஞ்சு போய் கிழிஞ்சதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தூக்கி போட்டுருவோம். நம்ம ஒரு இடத்துல கிழிஞ்சிருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் ஸ்டிச் பண்ணுவோம். நிறைய இடத்துல அங்கங்கே வந்துட்டு நஞ்சு போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஹோல் ஹோலாக இருந்துச்சுன்னா நம்மளால் மறுபடியும் அதை யூஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இது எப்படி நம்ம வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம். உள்ளே வந்து சைக்கிள் வந்து இந்த மாதிரி நிறுத்த முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி வெளியே நிறுத்தியிருப்போம். பயங்கர வெயிலாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வெயில் நின்றுச்சுன்னா வந்து டயரும் வந்துட்டு வெடிச்சிரும், சைக்கிளும் பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். அந்த மாதிரி டைமில் இந்த இந்த பெட்ஷீட் வந்து இதுக்கு கவராக கூட நம்ம வந்து இந்த மாதிரி மேலே வந்துட்டு போட்டு விட்டுக்கலாம். அந்த கிழிஞ்சு போன ஹோல் வந்துட்டு மறையிற மாதிரி கொஞ்சம் வந்து எடுத்து விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இதுக்கு ஒரு கவர் ரெடி ஆயிரும். நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது, சின்ன வீடாக இருக்குது அப்படிங்கிற டைமில் வெயில தான் நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கவராக கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைக்கிளுக்குன்னு இல்லை, வேறு ஏதாச்சும் பைக்குக்கு அந்த மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி காற்றுல வந்து பறக்குதுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஃபோர் சைட்ஸில் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற பொருளை வச்சு விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு அழகாக வந்துட்டு நம்மளுக்கு கவராக நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். பைக்குக்கு, சைக்கிளுக்கு, வேறு ஏதாச்சும் ஒரு திங்ஸுக்கு, வேறு அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கவராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் கவர்டாக நம்மளுக்கு வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டில் சோஃபா இருக்கும். அதில் வந்து பசங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு அந்த மாதிரி ஊற்றிட்டு அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா சோஃபாவில் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ட பட்சத்தில் கூட நம்ம வந்து இதுக்கு வந்து கவராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உட்கார்ற இடத்துக்கு மட்டும் இந்த மாதிரி கவராக போட்டுக்கலாம். நம்ம ஏன்னா மேலே சாயிற இடம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைனாக தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். நம்ம கவர் போட்டோம்னா அங்கெல்லாம் வந்து வந்து க்ளோஸ் ஆகி நம்மளுக்கு அந்த டிசைனே இல்லாத மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம உட்கார்ற இடத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம கவராக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டில் நான் வந்து தேவையான மெஷர்மெண்ட்டில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நான் எடுத்திருக்கேன்றது பார்க்கலாம். இப்போ இந்த ஹைட்டு பார்த்திங்கன்னா நான் ஃபிஃப்டீன் எடுத்திருக்கேன். இந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபார்ட்டி நைன் இன்ச் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லென்த் ஹைட் வந்து நம்ம ஃபிஃப்டீன் மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த ஹைட்டை மட்டும் ரெண்டு சைட்லேயுமே இருக்கும் பார்த்திங்களா, இந்த சைடும் இந்த சைடும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு டூ ஃபோல்டு பண்ணி சைட்ஸ் வந்து பிசுறு இல்லாமல் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு சைடு மட்டும் அந்த ஹைட்டு ஃபிஃப்டீன் வந்து மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த வைஸ் மட்டும் நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து இந்த ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த நல்ல பக்கம் வந்து இப்போ ரைட் சைடு வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக போகிற மாதிரி வச்சு ராங் சைடு வந்து வெளியே இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா இப்படி வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா கீழே அடி சைடு வந்து நம்மளுக்கு வந்து ஃபோல்டிங்கில் வந்துடும். இப்போ ஃபோல்டிங்கில் வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடு மட்டும் வந்துட்டு லெஃப்ட் ரைட் மட்டும் நம்மளுக்கு வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு சைடும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணோம் பார்த்திங்களா, அதை மட்டும் அப்படி ஓப்பனாகவே இருக்கிற மாதிரி விட்டுருங்க. இப்போ வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து ரைட் சைடு வந்து நம்ம வெளிப்பக்கமாக எடுத்துக்கலாம். இந்த கார்னர்ஸ் எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து திருப்பி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அழகாக வந்து ஒரு கவர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் வந்து இந்த உங்களை நம்மளோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது என்ன கவர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பில்லோ கவராக தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பில்லோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர் பண்ணி ஸ்டிச் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து அழகாக மேட்ச் ஆகிடுச்சு. லூஸாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும், கழுண்டு கழுண்டு வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம டைட்டாக ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும். நம்ம வந்து அந்த இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து கவர் பண்ணிக்கிற மாதிரி வெளியே வராத மாதிரிலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே தேவையே இல்லை. இந்த மாதிரி டைட்டாக ஸ்டிச் பண்ணோம்னா உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நாட் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கட்டுற மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம டைட்டாக ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த நாட்டு கூட தேவையில்லை. ஏன்னா நம்மளாக வந்து இப்படி இருக்கிற வரைக்கும் அது வந்து உருவி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சப்பாத்திலாம் தேய்க்கும் போது மாவு வந்து போட்டு நம்ம தேய்ப்போம். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃப் ஃபுல்லாக சுத் அந்த கட்டையை சுற்றி நம்மளுக்கு வந்து மாவாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து இது அடியில் போட்டுட்டு நம்ம வந்து தேய்க்கும் போது அந்த மாவெல்லாம் இதுக்குள்ளாரையே விழுந்துடும். நம்ம வந்து எடுத்து வந்துட்டு டஸ்ட்பின்லேயோ எங்கேயாச்சும் ஒன்று நம்ம வந்துட்டு கொட்டிக்கலாம். அடுத்த டைம் அடுத்த டைம் எடுத்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து போடுறதுக்கு நம்ம கவராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து கவராக வந்து போட்டுக்கலாம். நீங்கள் இப்படியே சும்மா வந்து ப்ளைனாக போகிறது இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ நமக்கு கடையிலலாம் வந்துட்டு ஃப்ரிட்ஜு கவர்னு போட்டோம்னா சைட்ஸில் இந்த சைடில் த்ரீ பாக்கெட்ஸ், இந்த சைடில் த்ரீ பாக்கெட்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நீங்கள் வச்சு கூட ஸ்டிச் பண்ணி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த கவரை வந்து நம்ம இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு எந்த இடத்துல ஹோல் இல்லையோ கிளியாமல் இருக்குதோ அந்த இடம் பார்த்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டை நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆங்கரும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது எந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஹைட்டு வந்து செவன்டீன் இன்ச்சும் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது எப்படி நான் வந்துட்டு இது பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அது வந்து அந்த ஹைட் வைஸ் நான் வந்து இப்படி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அது சென்டரில் அந்த ஹோல் இருக்குது இல்லை, நம்ம வந்து உள்ள கிளாத்துக்கு இது போட்டோம்னா அந்த சென்ட்ரல் ஹோலு அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து தேவை. அது இல்லாமல் அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லை ஒன் இன்ச்சு இருந்து எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். லென்த்து வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது உங்களோட விஷ் தான், எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து நம்ம வந்து வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் ஒரு சைடு மட்டும். இப்போ இந்த ஸ்டிச் பண்ண சைடை அப்படியே தூக்கி நம்ம அந்த ரைட் சைடு உள்ளே போகிற மாதிரி, அந்த ரைட் சைடு கிளாத் வந்து உள்ளே போகிற மாதிரி, ராங் சைடு கிளாத் வெளியே வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலேருந்து அந்த கீழே இருக்கிற கிளாத் வந்து ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டு இந்த இந்த கிளாத்தை வந்து கொஞ்சம் கீழே தள்ளி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு சைட்ஸும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு கிளாத் இல்லாதது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஃபோர் இன்ச் கிளாத்துக்கு நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ரெண்டு சைடும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து ரைட் சைடில் வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகாக ஒரு பாக்கெட் மாதிரி வந்து கிடச்சிருக்குது. அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அந்த ஆங்கர் வந்து அடியில் வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே உள்ளே விட்டு அடிப்பக்கமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே அந்த கிளாத் மேலேயே வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். நம்ம பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஆங்கர் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அழகாக வந்துட்டு ஒரு ஆங்கரோடு சேர்த்து ஒரு பாக்கெட் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு, ஸ்டோரேஜ் ஆர்கனைசரு. இப்போ வந்து இது மாதிரி ஒரு ஆணியில் வந்து நம்ம மாட்டிட்டு நம்மக்கிட்டே இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து குட்டீஸோட பேக்ஸு, அப்படி இல்லைன்னா வந்து கேப்ஸு, நமக்கு நம்மளுக்கு வந்து எந்த மாதிரிலாம் வச்சா நல்லாயிருக்கும், நம்ம வச்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேக்ஸ்லாம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி பீரோவில் வந்து இந்த மாதிரி ராடு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ராடில் கூட நம்ம அழகாக இந்த கொக்கியை வந்து அப்படியே நம்ம வந்து ஆங்கரோட கொக்கியை மாட்டி விட்டுட்டு நம்ம பீரோவில் கூட இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு பக்கம் வந்துட்டு இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நீட்டாக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ரிச்சாக வந்துட்டு இருக்கிற ஹேண்ட்பேக்ஸு, பர்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரி பீரோக்குள்ளே வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டி இன்ச்சு வித் வித்து அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வர மாதிரி ஃபோர் சைஸும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இன்ச் வர மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன் கட் பண்ணி. உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபிஃப்டி இன்ச் எடுத்துக்கிட்டேன் ஃபோர் சைட்ஸுமே. அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி டூ ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து த்ரீ சைட்ஸ் மட்டும் ஒரு சைடை விட்டுட்டு த்ரீ சைட்ஸை மட்டும் ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். டூ ஃபோல்டு பண்ணி இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. த்ரீ சைட்ஸை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஒரு சைடை மட்டும் நம்ம விட்டுட்டு அதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்டு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் நான் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஒரு பக்கம் மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா அந்த ராங் சைடு பக்கமாக வர மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பேக் சைடில் அப்படியே ஃபோல்டு பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு வராமல் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ஹோல் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, இந்த ஹோல் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம விண்டோக்கு வந்து ஸ்க்ரீனாக தான் யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து கயிறு கட்டி நீங்கள் வந்து அது அந்த ஹோல்குள்ளே கயிறு இன்செர்ட் பண்ணி நீங்கள் ரெண்டு கார்னர்லேயும் ஆணியில் கட்டிக்கிட்டு இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா இப்போ வந்து கடையிலெல்லாம் ஒரு கம்பி மாதிரி கொடுக்குறாங்கல்ல, அந்த கம்பிக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஹோல் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி நீங்கள் வந்து சொருகிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற கவரை இந்த மாதிரி ஸ்க்ரீனாக கூட நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த விண்டோக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். இப்போ வந்து பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை வந்து இந்த மாதிரி நான் டூவாக ஃபோல்டு பண்ணி நான் வந்து வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் அந்த மாதிரி நான் எனக்கு தேவையான மெஷர்மெண்ட்டில் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது நான் வந்து இந்த மெத்தடை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து என்ன நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், என்ன அளவு எடுத்திருக்கேன்றது சொல்லிடுறேன். செவன்டீன் வந்து ஹைட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி அண்ட் ஆஃப் வந்துட்டு லென்த் எடுத்துக்கிட்டேன். அந்த லென்த்து வந்து டுவெண்ட்டி அண்ட் ஆஃப் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து இந்த மாதிரி ஒரு டூ ஃபோல்டு பண்ணி ஒரு பக்கத்தை மட்டும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த டுவெண்ட்டி அண்ட் ஆஃப்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃபினிஷிங்க்காக. அதுக்கப்புறம் அப்படியே இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து பேலன்ஸ் இப்போ ஃபோல்டு பண்ணும்போது ஒரு பக்கம் வந்து நம்ம ஃபோல்டிங் வரும், பேலன்ஸ் ரெண்டு சைடு மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். அந்த ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ரைட் சைடு வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இந்த கார்னர்ஸ் எல்லாம் அழகாக எடுத்து விடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாட் மாதிரி ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஒரு டூ ஃபோல்டு பண்ணி கிளாத்தை அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கைப்பிடி மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சைடு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் ஒன்று மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இது என்னென்ன பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நிறையா விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பேங்க் புக்கு, இபி புக்கு, அதுக்கப்புறம் சிலிண்டர் புக்கு, அந்த மாதிரி பால் புக்கு, அந்த மாதிரி நிறையா இருக்கும் பார்த்தீங்களா. அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு கூட நம்ம வந்து ஒரு இடத்துல மா வந்து வச்சுக்கலாம். எல்லாம் பர்சஸ் எல்லாம் கூட வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுக்கு இதே இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பீரியட்ஸ் டைமில் நம்ம தனியாக வந்துட்டு நம்ம பாட்டம் வியரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஸ்பரு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதுக்குள்ளே ஒரே இடத்துலையே நம்ம வந்து வச்சு அந்த பாத்ரூம்லேயோ இல்லை ஒரு இடத்துலையோ நம்ம வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து பீரியட்ஸ் டைமில் அதை மட்டும் செப்பரேட்டாக யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, அந்த திங்ஸை வந்து அதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து செப்பரேட்டாக நம்ம வந்து பாத்ரூமில் ஒரு இடத்துல வந்து விண்டோவில் கூட நம்ம எஸ் ஹூக் வச்சு மாட்டி நம்ம வந்து மாட்டி விட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு பெட்ஷீட் வந்து நம்ம வந்து டேபிளுக்கு வந்துட்டு நம்ம வந்து கவராக கூட நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம அயன் பண்ணும்போது நம்ம வந்து அடியில் வந்துட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே கிளாத் வச்சு அயன் பண்ணுறது பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அயனிங் டேபிள் மேலே வந்து போட்டு நம்ம அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற வந்து கவரை வந்து பெட் கவர் வந்து இந்த மாதிரி அழகாக நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.